இந்த கோயிலுக்கு போங்க, இவரை பார்த்துட்டு வாங்க, அப்புறம் வாழ்க்கையில நடக்க போவதை மட்டும் பாருங்க. இந்த உலகத்தில் பிறந்த மனிதர்கள் ஒவ்வொருவரையும் கடவுள் ஒரே மாதிரியான வாழ்க்கை தத்துவத்தில் படைக்கவில்லை. சிலரின் வாழ்வில் எந்த ஒரு பிரச்சனைகளும் இன்றி மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். ஆனால் பலருக்கும் வாழ்வின் பல்வேறு காலங்களில் ஏற்ற இறக்க நிலையோடு காணப்படுவார்கள். இப்படிப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கும் கோயில்தான் keralapuram அருள்மிகு விநாயகர் கோயில். அக்கோயிலின் சிறப்புகளை பற்றி நாம் படிக்க படிக்க இவ்வளவு நிறைந்த அதிசய கோயிலா என எண்ண தோன்றுகிறது. சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலான பழமையான கோயிலாக keralapuram விநாயகர் கோயில் இருக்கிறது. இந்த கோயிலின் பிரதான இறைவனாக விநாயகர் பெருமான் வீற்றிருக்கிறார். இந்த கோயில் உருவாக யார் காரணம்? இந்த கோயிலில் வீற்றிருக்கும் விநாயகர் எப்படி அதிசயம் நிறைந்தவராக உள்ளார் என்பது குறித்து பார்க்கலாம். திருவிதாங்கூர் அரச குலத்தைச் சேர்ந்த வீரகேரளவர்மா என்ற மன்னர் ராமநாதபுரம் மன்னரை காண்பதற்கு ராமேஸ்வரம் சென்ற போது ராமேஸ்வரம் அக்னி தீர்த்தத்தில் கேரளவர்மா நீராடி முடித்ததும் தனது காலில் இடறிய ஒரு கல்லை எடுத்து பார்த்தார். அந்த கல் பார்ப்பதற்கு விநாயகர் வடிவில் இருந்துள்ளது. பின்னர் அந்த கல்லை கையில் எடுத்துக்கொண்டு ராமநாத மன்னரை சந்தித்த போது கேரளவர்மா மன்னர் அக்கல்லை சேதுபதி மன்னரிடம் காட்டினார். அவரும் அக்கல்லை கண்டு ஆச்சரியப்பட்டு அதை தன்னுடைய பரிசாக வைத்துக் கொள்ளுமாறும் அது பார்ப்பதற்கு விநாயகர் உருவம் கொண்டிருப்பதால் அதற்கு ஒரு கோயில் கட்டி வழிபடுங்கள் என்றும் அறிவுறுத்தினார். அதை ஏற்ற கேரளவர்மா மன்னரும் அப்போதைய கேரள பகுதியாக இருந்த இந்த keralapuram பகுதியில் அந்த விநாயகர் கல்லை ஸ்தாபித்து ஒரு சிறிய கோயில் அமைத்ததாக கூறப்படுகிறது. அதிசயமான அந்த கல் அரச மரத்தடியில் ஸ்தாபிக்கப்பட்ட போது அரச மரத்துடன் சேர்ந்து அக்கல்லும் மிகப்பெரிய விநாயகர் உருவம் கொண்ட சிலையாக வளர்ந்துவிட்டது. இந்த கோயிலின் விநாயகர் விக்கிரகமான அந்த அதிசய கல் அபூர்வமான இந்திரகாந்த கல் வகையை சேர்ந்தது என புவியியல் ஆய்வாளர்கள் ஆய்வு செய்து தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த விநாயகர் விக்கிரகம் தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை வெள்ளை நிறத்திலும் ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை கருப்பு நிறத்திலும் காட்சியளிப்பது ஒரு அதிசய நிகழ்வாக கருதி ஏராளமான பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வந்து செல்கின்றனர். ஏற்ற இறக்கமான வாழ்க்கை நிலை கொண்டவர்கள் அவை தீர்த்து வாழ்வில் வளமை பெருக இக்கோவிலுக்கு வந்து வழிபடுவதால் நன்மை உண்டாகும் என்பது இங்கு வரும் பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. வேண்டுதல் நிறைவேறியவர்கள் விநாயகருக்கு தேங்காய் உடைத்தும் அருகம்புல் மாலை சாற்றியும் தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றுகின்றனர்.
இந்த keralapuram விநாயகர் கோயில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகில் இருக்கும் keralapuram என்கின்ற ஊரில் அமைந்திருக்கிறது. நாள்தோறும் கோயில் நடை காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் இரவு ஏழு மணி வரை கோயில் நடை திறந்திருக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த கோயிலில் இருக்கும் விநாயகரை வந்து வழிபட்டால் வாழ்வில் எப்போதும் முன்னேற்றம் ஏற்படும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.